தாலி கட்டத்துக்கு முன்னாடியே குழந்தை பிறந்துச்சா?
அம்மா காவேரி, யாருடைய குழந்தை இது?
ஐயா ஐயா
என் குழந்தை மாமா.
உன்னுடைய குழந்தையா? அப்படி என்றால் திருமணத்திற்கு முன்னதாகி ஒருவனை காதலித்து அவனோடு ஒன்று சேர்ந்து குழந்தை ஈடெடுத்து மன கோலத்தில் மன மேலே வருகின்ற நீ வேண்டாம், இந்த திருமணம் தேவை கிடையாது.
ஐயோ இல்ல இல்ல மாமா, அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க.
ஓடி ஓடி.
பாவி பாவி.
ஐயா ஐயா, ஒரு பழப்படம் கூட காண்டாடி.
கொலை பண்ற மணமேட போடுறானா நான் மண்ணை தூத்துறேன்.
பத்திரி குத்து வர வச்சு பழப்படுறேன்ற
ஏய் போடுறேன்.
டேய், அது பேர் தலைப்பாட்டடா.
தலைப்படுறியா? போடுங்க, போடு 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 போடு.
போடு, டங்கு டங்கு போடு.
ஐயா, மணமேடை போல சீதை செய்தி யாரும் வெளிக்கூடாதுங்க.
ஆமாம்பா,
ஆமா,
ஏங்க அந்த வாயை மட்டும் வெட்டி அந்த போட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? யாருன்னா ஒரு 2 பேரும் எடுத்து கட்டக்கூடாது. சமையல்காரர் வரல, பண்ணாத்த கல்யாணம்
நீ தடா மெரிக்கிற, நீ
உன்னை வச்சு தினப்படும்
ஆர்வம், கல்யாணம் ஆர்வங்க.
தடா மெரிக்கிற.
மணமேடை கூட சேர்த்து
ஆர்வம் மாலை
மாலை.
மாலை ரெடி.
ஏய் ஏய் யாரா வா.
என்ன
என்ன ஏரி வேலைக்கா போய் வர?
ஏரி வேலைக்கா?
ஏடா ஏரி மண்ணு கொட்டுற மாதிரி கொட்டுற மாலை கொண்டாந்து.
என்ன ஏரி வேலைன்னு சாதாரணமா சொல்றேன். போய் பாருங்க, நம்ம தாய் குலலாம் எவ்வளவு ஜென்மத்தை ஓடிக்கிறாங்க தெரியுமா?
எப்படி
இந்த வெயில்ல அப்படியே ரத்தத்தை வேர்வையா சிந்துறாங்க.
சிந்துறாங்களா?
அதுக்கு முன்னாடி 10 மணி 11 மணிக்கு போவாங்க. இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்களா?
6 மணிங்களா?
போட்டோ எடுக்கிறாங்க, போட்டோ.
வீட்டுல போட்டது எடுக்க ஆள் கிடையாது. ஆம்பியாக்காரன் எழுந்தான் பக்கத்துல, பசங்க எழுந்தான் பக்கத்துல, மூஞ்சி கூட கழுத்து கிடையாது.
அப்படியா?
தலையை விச்சு ஓட்டுக்கிட்டேன். ஆட்டாலே போட்டா எடுத்துட்டாங்களா?
அப்படியா போறாங்க?
அப்படியே பேய் மேரி போய் நிக்குதுங்க ஐயா. 6 மணிக்கு போட்டோ எடுத்துட்டு 8 மணிக்கு கட்டுப்புற மம்பி எடுத்துட்டு ஏறி உள்ள இறங்குனாங்கண்ணா 6 மணி நேரம் கட்டுப்படி போட்டு இட்டுக்கிறாங்க.
இறங்கடா, காஞ்சி போச்சுரா, காஞ்சி போச்சுரா.
அரபாண்டு மண்ணு தேரல. என்ன பண்றது? உடனே மரத்திரையில எடுத்துட்டு பாக்குறாங்க. பொம்மையாட்டுக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது.
ஏம்பா டேய், இப்பெல்லாம் 20 பேர்ரா.
10 பேருக்கு ஒரு குரூப்பு. 4 குடும்பம் நாசமா போச்சு போ.
ஏ எதுக்கு
மத்திரையில உட்காந்து சும்மா இருக்கிறாங்களா வாயை வச்சுக்கினு?
என்ன பேசுறாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானாடி, அவன் இவனை வச்சுக்கிறானாடி, இதெல்லாம் உட்காந்து சொல்றாள், அவன் எவனை வச்சுக்கிறானாடி.
ஏண்டா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
நீ கூட போறியா?
எஸ்.
நீ முன்னாடி ஏரியா செய்றீங்க.
இல்ல மதுவண்டை செய்யறோம்.
மதுவாடியா தெரிஞ்சிருந்தா நான் வந்து பார்த்திருப்பனே.
காலைல வேணும் அப்படியே திருப்பி கும்பல பார்த்துட்டு போயிடுங்க.
இல்ல ஏரி வேலை செய்யறா
ஏரி வேலை செய்யறாங்கன்னா ஏரி உள்ள செய்யறாங்களா?
ஏய் எர்றா எர்றா, ஏய் எர்றா எர்றா.
ஏ இடம்டா தூளம் காமால எறா பூமால. ஏங்க மாலை வந்தா சர்து
மாப்பிள்ள
மணமக
மாப்பிள்ளைக்கா.
இல்ல பப்ளிகான்.
ஏங்க மாப்பிள்ளை ரெடியா இருங்க.
ஏய் மாப்பிள்ள ரெடி ஆயிட்டே சொல்லு.
மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே. மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே. புள்ளைய பெத்த அப்பா வரா ஓட்ட வண்டியிலே.
புள்ளைய பத்த அப்ப வர ஓட்ட வண்டி. எதுக்க ஓட்ட வண்டி?
ஏத்தி ஏத்தி ஏத்தி.
ஓடு வண்டியிலே, அவர் ஆட்டோ வண்டியிலே, அவர் குதிரை வண்டியிலே.
ஆ ஆ
அது
ஏய், குதிரை வண்டியில போவார் எனது தந்தை.
மாப்பிள்ளை சார் கடவை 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 கடவுன்னு போவார். உட்காருங்க ஐயா, பேசுக்கால எடுத்து வச்சு உட்காரு. ஆ வா பட்டுன்னு உட்காருங்க, மூத்திர நேரம்
டேய், வலது கால்ரா.
ஏம்பா
நெருங்குது.
டேய்,
ஏடா கூட உக்காரு பாணி.
நீ ஏன்னா மாப்பிள்ளை ஐபிஎல் போய் கூட்டிட்டு வந்த?
மாப்பிள்ளை ஆய்ப்பில் கூப்பிட்டு வந்தீங்க.
வீட்ல இருக்கும்.
மாப்பிள்ளை அழைப்பு அழைப்புன்னா நீ வேற ஆய்ப்பு ஆய்ப்புங்கிற. வைடு வைடு. ஏங்க அத்தை
ஒண்ணு.
மணமக
அம்மா, பொண்ணுக்கு ஜோடிக்கலாம் முடிஞ்சம்மா. ஓ இன்னுமாம்மா ஜோடிக்கல, என்னம்மா பண்றீங்க? என்ன எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்க? ஆ அப்ப இன்னைக்கு உன் பாடு அமங்கலம் தான். ஏய் யார் வா மாப்பிள்ளை போயிட்டு மாப்பிள்ளை ஏறி போனா யார் தாலி கட்டியா? ஏங்க தாலி என்ன கட்ட சொல்றாங்க?
ஏய், நீ யாரு? காவல்காரன்.
ஆமா அடி நாரம் யாரு வா?
தாலி கட்டலாமா? அதானே.
ஏய் என்னடி பண்ணி ஒழுங்கா?
என்னடா என்னடா? ஏய் ஏய், என்னாச்சு உனக்கு? உனக்கு
அட போடா போய்.
யாரு போடான்ற?
ஏங்க உன்னை சொல்லு, நான் மன்னராச்சனியா?
அதானே, என்னாச்சு?
ஆச்சரியம் ஆச்சரியங்க. பொண்ணு விட்டாரான்னு போனா அவுத்து போட்டு பாத்ரூம்ல உட்காந்து சாமியா.
சீ.
நீ என்ன உள்ள போன?
நீ தானே பொண்ணு விட்டாராண்ணா?
டேய், வெளிய இருந்து கூப்பிட வேண்டியதானே?
என்ன வெளியே கூப்பிட்டா மிரட்டிட்டு போது நான் அசாது போய் திறந்து பார்த்த கதுவை அவனை கட்டியா உட்காந்து.
அட போடா.
டேய் கம்னாட்டி, கம்னாட்டி, மாப்பிள்ளை பாடுறா, நிலைமையை பாடுறா இங்க.
ஐயோ
போன குட்டி வருது.
சார், பாத்ரூம்ல போய் பொண்ணு குளிக்கும் போது பாத்ரூம் உனக்கு என்ன கோவமா?
ஆமா, நான் கோச்சிக்கினேன்.
கோச்சிக்கினியா?
ஆமா.
கோச்சு கோச்சுக்கு யாரு என்ன?
பொண்ணு குத்தா, பொண்ணு குத்தா.
ஓ ஆமா சாமியா, நான் என்ன சொல்லிட்டு ஒரு கல்யாணத்துல ஓரமா நில்லையா? கொல்லியத்து கறி வர கிளவி. வாராய கோழி வாராயோ, தரநெல்லை பொறுக்க வாராயோ, தரநெல்லை நீங்க பொறுக்கி 16 முட்டையிடுவாயோ, வாராயன் கோழி வாராயோ, தரநெல்லை பொறுக்க வாராயோ.
யாரா போறீங்க?
சார்
போடு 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 போடு.
நல்ல வார்த்தையே வராதுடா.
எவன்டா கேக்குறான் அந்த பாட்டை? ஏய்,
ஏய்
டேய், என்னதான் நடக்குது இங்க?
ஏன்
என்ன வார்த்தை பேசுறீங்க?
அப்பா, அது அவனை சொல்லி தவறு இல்ல.
ஏன்?
ஒரு சபையில பெரியவங்க பெரியவங்க தான், சின்னவங்க சின்னவங்க தான்.
ஆமா,
ஏண்டா உன் கூட வேலை செய்யறவன் தானே, வயசுல பெரியவன், அவன் வாயில தவறான வார்த்தை வருதா? சொல்லு. ஏண்டா டேய், உனக்கு அறிவுரை சொல்ல மாட்டேனே.
ஏண்டா ஒரு கல்யாண வீட்டுல வந்து எப்படி பேசுவாங்க தெரியாது?
அதானே.
இந்த மாதிரியான அவசரமா பேசுவேன். ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கும்.
அவனை போய் கேட்குறேன்
Thank you. வாமா. நோ, ரெண்டு மாலை சொன்னா அஞ்சு பேர் பேசியிருந்தேன்.
சைலன்ஸ் இது பண்ண.
அப்படி ஒரு ஆள் போனா போதும். மாலை மாலை ரெண்டு எடுத்தா போ. முகூர்த்தம் முடிச்சுக்குள்ள சீக்கிரம் வரணும். ரைட்டு.
மாம்சா
கல்யாணம் ஆச்சுதே பகுத்தச்சா.
லைக் you.
சரி,
கல்யாண வீட்டுல வந்து பேசுறான் பாரு. ஆடா உங்க வீட்டா ஏய்வு எடுக்கா.
டேய் டேய் யாரவா?
இந்த மாதிரி பேச்சாங்க பேசுவாங்க.
டேய் டேய் டேய், இவனே மேல்றா.
என்ன மேல்றா?
பின்ன
இந்த மாதிரி பேச்செல்லாம் என் வாயில வர சொல்லு.
ஆமா.
உங்க வீட்டை போனவியா
டேய் டேய் வா.
டேய் டேய் டேய், தாலி கட்டினாங்க, தாலி அறகுறாங்கடா.
பாருங்க மறுபடியும் என்ன பேசுறான்.
ஒரு வார்த்தை பேசுறதுன்னா பேசிக்கிறாங்க.
டேய் டேய்
ஏய், வந்து விடு இருந்து விடு மேலு.
இதுதான் இந்த ஏய்வுக்கு நான் வரத்து கிடையாது.
அது போல
நான்
டேய் அட என்னடா டேய் டேய், இனிமே நீங்க வார்த்தையில போங்கடா
டேய், ஏண்டா நீ பேசுறது மங்களமான வார்த்தையா?
என்ன மங்களகரமான வார்த்தை?
போங்கடா.
என்னடா வேலை நடக்குதுங்க?
கொளுத்து வேலை நடக்குது.
ஏய், ஆய முடு போதும்.
இந்த மாதிரி வேற போய் போய் வந்துக்கினே ஒரு இடமா உட்காரேன். கல்யாணத்துக்கு வந்து யாருன்னா கரெக்ட் பண்ணி போட போறாங்க.
ஏய், என் மச்சினிச்சுடா.
ஏய் சுமாரு.
சரிதா சரிதா. ஏமா மாப்பிள்ளை பொண்ணு வந்த வாசி என்ன
ஆ இல்லப்பா விருதூரு. டேய் நலங்கு வைக்கிறேன்டா.
நலங்கு வைக்கணுமா?
சுமங்கலி பெண்ணு கூப்பிடு.
ஏமா மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு நலங்கு வைக்கணுமா? கழுத்துல கவுரு இல்லாத பொம்னாட்டிக்கு ஒரு 3 பேர் 5 பேர் இல்ல 7 பேர் ஏற்றுவாங்க.
அவரு போடவன போடு போடவன.
ஏன் உங்களுக்கு கூப்பிடுற?
நலங்கு வைக்கணுமா?
அப்படி இடிச்சுடா.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, சைலண்ட்.
வாமா அப்படி வாமா, அம்மா வாமா. எங்கன்னா சட்டி நிமிஷம் சீக்கிரம் வாமா.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
சொல்றாங்கன்னா அப்படிதான் எறும்பு தூக்கல மழை பெஞ்ச மாதிரி நடந்து. ஏமா, நான் அவனை போய் என்னத்துக்கு அடிப்பேன்? அவனை என்னத்துக்கு அடிப்பேன்?
டேய் ஆமா, எனக்கு தவறான வார்த்தை தான்டா அது.
அவன் தவறான வார்த்தை கிடையாது, கரெக்டான வார்த்தை.
எப்படி?
எது?
ஏன்னா அந்த காலத்துல பொம்மை நாட்டிங்கெல்லாம் இருந்தாங்க. காலையில எழுந்த உடனே அந்த தாலி கௌரவத்து கண்ணுல ஒத்திக்குவாங்க.
ஆமாண்டா, கணவனை கண் கண்ட தெய்வம் வந்து தாலி எடுத்து கண்ணால ஒத்திவாங்க.
அது மட்டும் கிடையாது, மூஞ்சிக்கு மஞ்சா பூசுறாங்களோ இல்லையோ, பழுக்க மஞ்சா பூசுவாங்க.
ஆ கயிறுக்கு கண்டிப்பாடா.
அதெல்லாம் அந்த காலத்து பொம்மை நாட்டிங்க.
ஏன் இந்த காலத்து பிள்ளைங்க?
ஒரு ஜக்காத்து கூட பூசுறது கிடையாது மஞ்சா.
டேய் ஏன்டா அப்படி சொல்ற?
ஜாக்கெட்ல கரை ஓட்டிக்குதாம்மா, பூசுறது கிடையாது. அப்படியே அவங்க கட்டவாரில் மாட்டு பூசுதுங்க. பாத்ரூம் ஆடில் மாட்டு வந்துட்டு காய்ச்சின போய் தொடம் போட்டு பெருமாத்தான் ஐயோ அந்த ஆளி மொந்த வச்சு நேற்று மாட்டிக்கிறது. ஏம்மா, இந்த மஞ்சா கவுரு இருக்க லேடிஸுக்கு ஆபத்து இல்லை.
ஆஹா
தங்கத்துல சரடுன்னு வந்துச்சு பாரு, அன்னைக்கே குடும்பம் குட்டு சோறா போச்சு.
ம் என்னடா சொல்ற?
ஏன்பா?
ஆமாம்மா, ஒரு அது எப்படி பார்த்தாலும் ஒரு 10 லட்சம் ரூபாய் வாங்கிக்கிறது. ஏன்னா லோன் வாங்குறது எத்துமே நகை கடையில குத்துட்டு ஒரு 10 சவரத்தை கைத்துல போட்டுக்கிறது. இந்த ஆவாத காட்சி, எதிர்ட்டு காட்சி, பக்கத்துட்டு காட்சிக்கிறா பாரு. அவ எதிரில் வரும்போது தான் புடவை மடிப்புல இருந்தாலும் வெளி விட்டுன்னு போவோம்.
ஐயோ ஆ
சும்மா பாவாது. ஏய், எந்த 5 சவரம் பாரு, எந்த 10 சவரம் பாரு, எந்த 50 சவரம் பாரு, மேல மினிக்குன்னு போவான்.
ம்
எதிரில் டூ வீலர்ல சிவனேன்னு வருவான். அந்த தாலி பார்க்கும்போது கண்ணு பொறு பொறு பொறுன்னு இருக்கும்.
சும்மா இருப்பானா?
ஒரு கையில 6 லிட்டர் முருகன், ஒரு கையில தாலி அர்த்தம் பண்ணுவான்.
ஐயோ பாவி பாவி பாவி.
என்னத்துக்கு சொல்லு?
வண்டியில வரவன் தாலி எடுத்துக்கிட்டு போயிட்டா கூட பரவாயில்ல, அறக்க முடியாத கழுத்துல பிகோ மாட்டிக்கிச்சின்னு வச்சுக்கோ, அவன் ஆக்சிலேட்டர் முறுக்கு முறுக்கா இது வண்டி பின்னால
டேய் டேய்
என்னடா செய்ற?
டேய், கையை உடைச்சிடுவேன்.
கை வாட்டாங்க வந்துச்சுவா. என்னங்க மச்சி நிச்சி வர்ற நேரம் மண்ணனுக்குது மனசுக்குள்ள பஞ்ச வண்ணக்குது.
மச்சிச்சு மேல கை வைக்க.
போடு போடு பாண்டி.
வாங்கம்மா அம்மா அம்மா, ஒரு 3 பேர் வாங்க.
ஒரு 3 பேர் எழுந்து வாங்க.
சரி சரி அம்மா, ஒரு 3 பேர் ஏந்து வாங்கம்மா.
எழுந்து வாங்கம்மா. நிலங்கு வச்சுட்டு வாசிங்க, வாங்க
வாங்க வாங்க வாங்கம்மா வாங்க.
5 பேர் தான் வராதுங்க. வெத்தலை பாக்கு கம்மியா இருக்குது, 3 பேர் வாங்க.
ஒரு 3 பேர் வாங்க. நடக்கு
வாங்க எழுந்து
நாங்க வெத்தலை பாக்கு அதிகமா வாங்கல, 3 பேர் வாங்கம்மா.
ஏய் வாழைப்பழங்க.
வாழைப்பழம் கம்மியா இருக்குதா வாங்க.
ஓ வாங்கம்மா, ஒரு 3 பேர்.
ஏங்கம்மா
அம்மா பெரியவங்க எழுந்து வாங்கம்மா.
முன்ன பண்ண நேரம் வச்சுக்கிறீங்களே இல்லையா?
எழுந்து வாங்கலாமா?
எங்கன்னா போய் பெரியவா ஏந்தா, பெரியவா ஏந்தா, ஏந்துவா, வா வா
என்ன வாங்கள?
வாங்க ஏங்க
சூப்பரு.
எழுந்து வாயாம்மா,
பெரியப்பா விட்டா கல்யாணத்துக்கு சமைக்குது, வா.
பெரிய வந்து நேரம் பத்துமா. ஏய்
எழுந்து வாயாம்மா.
வந்துட்டா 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 விடு, உட்காரு உட்காரு. நீங்க வாங்க, 3 பேர் வாங்க, அப்படியே வாங்க.
வெத்தலை பாக்கு வெத்தலை பாக்கு கம்மியா இருக்குது.
போதும், 3 பேர் வெத்தலை பா, 3 தான் இருக்குது.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது.
தோய் பண்ணாதியா அதுதான் பொட்டு போட்டு கட்டாது கட்டாது.
எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது.
ஆமா
மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
போய் மாப்பிள்ளைங்க.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றி குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. தேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. உன்னை கண்டோர்கள் கண்பட்டு போகின்ற எழிலோர் சிங்கார தேரோட்டமா.
பூஜா
தோழியத்தானை பாரென்று உனக்கில்ல முகம் ஞானத்தில் செந்தூர் நிறம் கொள்ள. பூமரை வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது.
போய் போய் வைக்கிறான். கல்யாணத்துக்கு வாங்கும்போது டைலாக் வரலையா?
எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றி குங்குமம்.
பூச்சி
சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
செம்பிராஜ் ஓட்டா பொலி ஓடிங்க. போ போட்டியா போ.
கடவுள் நினைத்தான் மனநான் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது. கலைமகளே நீ வாழ்கவே. அவனே நினைத்தான் உறவை கொடுத்தான் ரெண்டும் ஒன்று ஆனது. மகளே நீ வாழ்கவே.
ஏமா யாருமா அது? அவன் தான் கொடுக்குறான், நீ கம்முன்னு போற.
சொல்லுவாங்க, நலங்கு வச்சா தட்டு தர மாட்டாங்கக்கா.
தட்டு தருவாங்கடா.
இந்தக்கா.
சகர
இதோ. என்ன இந்த காலத்துல எப்படின்னா போய்க்க தெரியாது கிடக்குறா? என்னம்மா
ஏய், நீ எடுத்துக்குறா பணம் போட்டு. யாரு விட்டு தட்டு தர?
உன் புள்ள கல்யாணத்துக்கு நான் ஏன் வச்சு கொடுக்கணும்?
யாரு? ஏடா எத்தனை பேர் கூப்பிட்டு குடுறான்?
ஏய் தம்பி,
வாங்கிக்கடா.
எல்லாம் போதும். அவங்க நிலங்கு வச்சு வாசகாலுக்கு பொட்டு வைக்கிறீங்களா? இங்க மூஞ்சில இந்த மாதிரியே வைப்பாங்க பொட்டு. என்ன அடுப்புக்கு சாணி போட்டு போட்டு மயூர் மயூர் மயூருங்களா? ஆளை சுத்துறீங்க, 3 பேர் ஆளை சுத்துறீங்க. யாருன்னா 1 ரூபாய் போட்டுக்கலாம் தட்டுல.
ஏய் ரமேஷ், ஏய் கவலைப்படாதடா,
என்னக்கா
டேய்
பின்னாடி எடுத்து வந்து போடுறாங்களாண்டா.
பின்னாலியா?
ஏய் என்ன பாக்குற?
பின்னால போடுறாங்கண்ணே.
உள்ள வந்து தராங்களாம்பா.
வீட்டில் இருக்கிறவங்களாம் புடவை எல்லாத்தையும் எடுத்துன்னு வாங்க. நான் வயசுக்கு வந்துட்டுக்கிறேன், எல்லாத்தையும் வாங்க. மஞ்சள் பூச்சி வச்சுக்கிறேன் வாங்க. என்ன பண்ண வயசுக்கார வந்துட்டுக்கிறேன், மொத்தம் இப்படி பூச்சிட்டு போவாங்க.
ஏன்டா பண்றீங்க?
அடா பாவி டேய்.
ஏமா நலங்கு சிறப்பா வச்சுட்டாங்க.
ஆ அப்படியா?
ம் ஆ மொய்ய மொய்யோ பட்ட மொய்யே பட்ட மொய்யா?
டேய் அடுத்த மொழிடா. அடுத்த மொழி. ஆமாண்டா.
ஆ பட்ட மொய்யே. மாப்பிளைக்கு சொந்தக்காரு, பொண்ணுக்கு சொந்தக்காரு, மாப்பிளைக்கு தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமா, எல்லாரும் வாங்குவோம். மொய்ய மொய்ய மொய்யே மொய்யே.
பூச்சி நின்னுக்கிறாங்களா தாய்மா.
இன்னும் லலிதா அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக 51 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யே.
ஏய், பெண்ணுக்கு சொந்தக்காரர் இருக்கிறாங்க பாரு, இருக்கிறாங்க பாரு.
வருவாங்க எல்லாம் எங்க தாய் வீட்டு ஜனம் தான். ஏந்து வாங்கலாமா?
அந்த கையாடுறாரு பாரு.
ஐயா மாலை தர போனீங்கன்னாச்சு.
எடுத்து மாட்டாங்களா? ஏங்க கல்யாணத்தை நிறுத்துருங்க.
டேய்
ஏடா
மாலை இல்லட்டாப்ல.
இருக்கிற ஒரு மாலையே போதும்டா.
சரி விடு. மொய்யம் மொய்யா வெய்யா. ஐயா என்ன பத்திரிக்கை வச்சு துட்டு கூட வரல? ஏங்க எந்த கல்யாணத்துக்கு போய் நீ மொய் வச்சா தானே உங்களுக்கு வந்து வைப்பாங்க.
டேய், நாங்க போகாத திருமணமே கிடையாது.
ஏய்
சாப்பாடு சாப்பிடுறதுக்கு வா வாங்க வாங்க ஐயா.
இந்த யார் அவன்? இந்த வராரு பாரு.
1500 கொடு. பேர் சொல்லுங்க சார். இன்னும் வெங்கடேசன் ஐயா அவர்கள். நோ திருப்பி நாங்கள் எத்தனை செய்யும் போது 20 ரூபா கொடுத்துட்டு 2001 மீதி நான் முதல்ல வைக்கவா? பொய் எழுதணும் அப்புறம் என்னதானே பிராடுன்னு சொல்லுவாங்க. இன்னும் வெங்கடேசன் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி 2001 ரூபாய் மொய் பணமாக கொடுத்திருக்கிறார். இந்தம்மா.
மணமக்கள் வாங்கிக்க.
ஓ, எல்லாம் ஒரு முடிவோடு தான் வந்துக்கிறீங்களா? ராமநாதபுரத்தை சேர்ந்த ஆர்எம்பி கைஸ் அந்த குரூப்பை சேர்ந்த அனைவரும் சேர்ந்து மணமக்களை பாராட்டி 5001 கொடுத்திருக்கிறார்.
ஆர்எம்பி கைஸ்.
எப்படின்னா எழுதிங்கப்பா.
ஆயிரத்தி ஒண்ணா?
சாமி என்னால முடியல, கண்ணை கட்டுது. பேர் சொல்லுண்ணா. என்ன சின்னப்பா ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய் பணமாக 1001 கொடுத்திருக்கிறார். மொய்ய அம்மா தாய் குழந்தை நலங்கு வச்சுக்கலாம், ஆளுக்கு 100 ரூபாய் கொடுக்கலாமா? இன்னும் சந்தனம் தான் வாரி பூசிட்டு போய் மூஞ்சில, அதுக்கு தான் வருவீங்க. இல்ல உங்க கஷ்டம் புரியுது. நாடகம் பார்க்க வரும்போது துட்டியா தரலையே மொய் வைக்க சொல்றாங்களே அப்படின்னு வேதனை படுறீங்கம்மா. நீங்க பணமா கொடுத்தாலுமா காதுல மூக்கல கட்டி கைக்கு கொடுங்க, நாங்க ஏமாத்த மாட்டோம். அடுக்கல்ல வச்சு ரசீதியை தந்து கொடுப்போம். சௌகரியமா தான் மூட்டுங்க, இல்லைன்னா மொய் போடு போங்க. மொய் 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 மொய். ஏதோ எங்க ஏந்தங்களா எங்க வரலையா? கல்யாணத்துக்கு வரலையா?
அத போறாங்கடா, அத போயிட்டு இருக்கு.
ஓ சத்திரம் இந்த பக்கமா? ஓ பெரியமா எங்க போகுது? இது வேற சத்தத்துக்கு போதா? தூங்கத்துக்கு போதா? டேய் பூவரசா, பத்திரிக்கை துட்டு கூட வரல. அடுப்புல தண்ணி ஊத்து, அரிசி ஊற வைக்காத, சரக்கு மொத்தம் ரூம்ல வச்சு பூட்டு.
யாரு ஒரு குவார்டர் கூட கிடையாது.
ஏய் கட்டிங் கூட கொடுக்காதனா குவார்டருக்கு போற. ஏமா மொய் முடிஞ்சுதுமா?
ஆ முடிஞ்சிச்சா? டேய் அடுத்து ஐயடா.
ஐயர் தான் கட்டில விட்டாராம்.
டேய் எப்படிடா?
நான் போன் பண்ணி சொன்னமா, மாடு பிடிச்சி கட்டி வரது போய்க்கிறாரு, கவுரு காலில் சுத்தி இஷ்டமா தள்ளிட்டுக்குது உள்ள.
டேய் ஐயர் இல்லாம கல்யாணம் எப்படிடா நடக்கும்?
ஐயோ ஐயர்ல இந்த கல்யாணம் பண்ணக்கூடாதா?
எப்படி பண்ணுவ?
என்ன ரொம்ப போச்சேமா? ஐயர் மாத்திரம் ரேட்டு ஒண்ணு எனக்கு தெரியும், நான் சொல்லிட்டுமா?
எப்படிப்பா?
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செய்தாங்களா, அப்ப தனம் பிறந்தனா.
அப்படியே ஐயர் உங்க அம்மால வச்சிருந்தாரா?
நீ போய் பாத்தியா? எங்க அம்மாவை வச்சுட்டு நீ பாத்தியா?
டேய் மந்திரம் தெரியும் சொன்ன, அதனால கேட்டேன்டா.
ஐயர் விட்டு வேலை செய்தாங்களே, எங்க அம்மா பார்க்கறதுக்கு ஐயர் விட்டு போவேன்.
ஆ
அப்ப ஐயர் சொல்லி இந்த மந்திரத்தை புடிச்சுன்னு வந்துட்டேன்.
அப்படியா?
ஆமா
ஆபத்துக்கு பாவல மந்திரம் நீ.
என்னடா டேய், அவங்க வீட்டுக்கு போறது பாக்குறாங்கடா.
மொய் மொய்.
அப்படி முறுக்கின்னு போகுது அப்படியா? அம்மா மொய் இல்லைன்னா மொய் இல்லைன்னு சொல்லிட்டு போயா. ஐயோ, இதோட திரும்பியே பார்க்காது போகுது. ஏமா ஏமா, ஐயர் மந்திரம் ரெண்டு ஒன்று நான் சொல்லிட்டுமா?
அப்படி சொல்லுப்பா.
ஆ, நான் வந்து ரெண்டாம் கட்ட ஐயர், என் வாயில வந்ததான் மந்திரம்.
ஆபத்து பாவல. சரிப்பா, நல்லது நல்லது.
நல்லா சேர்த்துக்கணும், நல்லா எல்லாத்தையும் விட்டுறணும். குறுக்கு நெடுக்க குறை சொன்னீங்கன்னா ரெண்டாம் கட்ட ஐயர் கோவம் வரும்.
சரி சரி.
ஐயரை மாறிட்டுமா?
ஆ,
மாலை எடுத்துட்டு வாடி.
ஏய், யார போடி வாடின்ற?
யாரு நீ போய் பேசுற?
ஏய், நாட்டு மகாராஜாவா
ஏய், அட அபிஷ்டோ, பிராமணன் எல்லாம் அப்படித்தான்டா பேசுவா. சுத்ராமண்டா நோக்கியர்னா இருக்குதோ இல்லையோ, பிராமணன் எல்லாம் அப்படித்தான் பேசுவா.
போட வாட, என்னைய போட வாடான்ற?
யாரா அவன்? நாட்டு மன்னர்ரா?
ஏய், வாத்தால சாரப்பா முட்டை போடா. மாலை கொடு, மாலை எடுங்க. என்னம்மா மாங்கல்யமாவது வாங்குனீங்களா?
டேய் டேய் டேய்
அட பாவி, என்னடா கேக்குற?
அதான் கூடமா போட்டியா? ஆம் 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 ஆம். சுக்லாம் பத்ரம் விஷ்ணு சச்சிவரம். ஏம்மா பங்காளிகளாம் வந்துட்டாங்களா?
டேய் டேய்
ஐரா ஐருக்கு பீடையா நீ?
ஓ, என்ன
எங்க கேட்க வேண்டிய வார்த்தை எங்க கேக்குற?
கல்யாணத்துக்கு சொந்தக்காரலாம் வந்துட்டாங்களாமா?
அனைவரும் வந்தாச்சு.
ரைட். ஸ்ரீ சேலே சரியா வாத்தி வாத்தி கூட மத்தியானம் ஜெயா மாதிரி மீசி எடுக்கிறவங்களா மீசி எடுத்துக்கலாம்.
டேய்
ஏம்மா மீசி எடுக்க சொல்ற?
கல்யாணத்துல வீடியோ எடுக்கிறாங்க, தாடி மிஸ்மா இருந்தா அசிங்கமா இருக்காது.
அதுதானே, எல்லாரும் சுத்தமா வந்திருக்காங்கடா.
Right right okay. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்வோம். சரியா? ஆம். உத்தரவு வாங்கிக்கிறமா?
ஏய், எங்க உத்தரவு வாங்கிறேன்னு கேக்குற?
மந்திரம் சொல்ல உத்தரவு வாங்கிக்கிறமா?
சரிப்பா, சொல்லுப்பா.
ரைட்டு. குருவே குருவே பின்ன போட்டுக்காரா காதலிச்சு கைவிட்டவனும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதவனும் 6 மணிக்கு 6:30 மணிக்கு வரானா 7:30 மணிக்கு வந்து நின்னவனும் ஆஞ்சு வாங்கியார மறந்தவனும் அடுத்தவன் பையிலிருந்து எடுத்து போட்டவனும் இவனுக்கெல்லாம் யாது வரன்னு கேட்டான் ஜாம்பு வேட்டன். ஓடுற ரயில வச்சு ரெண்டு துண்டு ஆக்குறான். காலி கதவு தர ஹரிச்சந்திரா வைவுடு ஒய்யால தூக்குடா.
ஏய்
அவன் ஏன் முகூர்த்த மேல நிறுத்திட்டா?
டேய், யோ முகூர்த்த மேல, யோ ஐயரே, யோ நித்யா, இந்த மந்திரி எங்க சொல்லுவாங்க?
முகூர்த்த மேல ஏன் நிறுத்திட்டா? எங்க
சுடுகாட்டுல அர்த்தம் கோயிலான்னு சொல்லுவாங்க.
அச்சன் கோயில் சொல்லிட்டா சாமி ஆரம்பிக்கும் போதே சொல்லக்கூடாது.
இல்ல ஏன் உனக்கு தெரியாதா என்ன?
எவ்வளவு மந்திரம் வேஸ்டா போயிடுது.
விடே.
சரி விடுவா, கல்யாணம் மந்திரமே சொல்லிடுறேன். ஆம். ஸ்ரீ சேலே சரியா வாத்தி வாத்தி கூட மத்தியானம் கேட்காம கஸ்தூரி திலக வேளாட்ட வலிக்க வச்ச கௌஸ்துவம் நாசக்கே நமக்கு கருத்திலே வேடிக்கிற கங்கணம் கோவசபரிவசித கோபால சூடாமணி. ஆம். 5 மணிக்கெல்லாம் 6 மணிக்கு நாடகத்தை விட்டாய் நமகா, அம்போகத்தை வாங்கியா நமகா, டிப்பனுக்கு தனியா 1000 ரூபாய் வாங்கியா நமகா, அவங்கவுங்க பையத்துக்கு வேலை ஏறியா நமகா, ஆர்மி போய் இறங்கியா நமகா, ஆளுக்கு 4 இட்லி ஒரு மணி சாப்பிட்டா நமகா, வீட்டுக்கு போய் தூங்குறவங்க தூங்கியா நமகா, பஸ்டால வளர்த்துறவங்க வளர்த்தா நமகா. இன்னைக்கு நாடகத்துக்கு
மதுராந்தகம் பக்கத்துல மெத்தியூர்.
மதுராந்தகம் பக்கத்துல பவுச்சூர் போற வழியில மெத்தியூர் நாடகத்துக்கு வந்து சேர்ந்து நமாய நம கொள்ளடம் காவேரி கோமணத்தை அவுத்தரி கெட்டி மேளம்.
கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல.
மாங்கல்யம் தந்துனா நேர வஜீவன கேத்துனா நல்லபடியா கண்டுபிடிக்கிறது கஷ்டம்.
குழந்தை ஆட்டோ கத்துதுமா, யாருக்கு பாருமா, யாருக்கு தெரியல, யாருக்கு குழந்தை தெரியல.
உள்ள கொட்டுது.
அவன் முதல்ல போட்டான்.
தாலி கட்டத்துக்குள்ளே குழந்தை பிறந்துச்சா?
அம்மா காவேரி, யாருடைய குழந்தை இது?
ஐயா ஐயா,
என் குழந்தை மாமா.
உன்னுடைய குழந்தையா? அப்படி என்றால் திருமணத்திற்கு முன்னதாகி ஒருவனை காதலித்து அவனோடு ஒன்று சேர்ந்து குழந்தை ஈடெடுத்து மன கோலத்தில் மன மேலே வருகின்றாய்.
சுவாமி, ஐயோ இல்ல இல்ல மாமா,
நீ வேண்டாம், இந்த திருமணம் தேவை கிடையாது.
அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க.
ஓடி.
பாவி பாவி.